எங்களை
அனைவருக்கும் காலை வணக்கம்.
அமைத்து எங்களை வரவேற்றமைக்கு அல்லது எங்களை அழைத்தமைக்கு முதலில் எங்களுடைய நன்றிகளை நாங்கள்.
இப்பொழுது நாங்கள் சுழிபுர பகுதியிலே உள்ள சவுக்கடி என்ற பகுதியிலே நெல் அறுவடை நிகழ்வுக்காக பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் றஜீவன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்.
அப்ப இவ்வாறான அறுவடைகள் என்பது உண்மையிலேயே எங்களை பொறுத்தளவுக்கு இது ஒரு முக்கியமான நிகழ்வும் கூட.
அவர்களோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். மற்றும் பாராளுமன்ற யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிபடுத்துகின்ற மற்றைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
இது நாங்கள் எங்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த உலகமே புகழ்கின்ற ஒரு அறுவடை நிகழ்வாகும்.
இந்த நிகழ்வு இப்பொழுது ஆரம்பித்து மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. அது பற்றிய காட்சிகளை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
டிசம்பர்ல கடைசியில் வேலை வந்தது நாங்கள் செய்ய முடியாது. அந்த டைம் எல்லாம் எல்லாம் மேபி அந்த மாகாண சபையில் ஒரு 3 பேர் போயிருக்கலாம். மேக்சிமம் செய்யலாம்.
எங்களுக்கு ரிப்போர்ட் ஒன்று இருக்குது, யாழ்ப்பாணம் கூட முடிக்கிறேன்னு சொல்லி.
மற்றது இப்போ என்ன திட்டம் வந்தாலும் யாழ்ப்பாணத்துல கூட நடைமுறைப்படுத்தி முடிக்கிறது.
இந்த முறை கூட நிதியோடைய கூட திட்டங்களை வகுத்து வச்சோன்னு சொன்னால் எங்களுக்கு முன்னூறு பட்டி பட்டி செய்து கொண்டு வராங்க. செய்வோம். அதான்.
இருந்து உண்மையிலேயே எங்களது சமூகத்திற்கும் அல்லது எங்களுடைய பரம்பரையினருக்கும் அல்லது எங்களுடைய சமூகத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு ஊக்குவிப்பாக, ஒரு உந்து சக்தியாக அமைவது இவ்வாறான விழாக்களாகும். அந்த வகையில் இந்த விழாவினை ஏற்பாடு செய்த குழுக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். அவ்வாறான விழாக்கள் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது பெரிய அறுவடையோ லாபகரமான செயற்பாடு அல்ல. எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற கூட்டு முயற்சியை இதை காட்டுகிறது. அவர் கூட்டு முயற்சி இல்லாத உண்மையிலே ஒரு சமூகத்தையோ ஒரு நாட்டையோ கட்டியெழுப்ப முடியாது. என்றால் மனிதன் பிறப்பிலிருந்து நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது மனிதன் என்றைக்கு தோன்றினாலோ என்றைக்கு மனிதன் கூட்டாக வாழ முயற்சித்தாலும் அன்றுதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஏற்படுகிறது. அல்லது தனித்தனியாக மனிதன் வாழுகின்ற பொழுது உண்மையிலேயே அவர்களால் எந்த ஒரு உலகத்தையும் அன்றைக்கிருந்த இயற்கைக்கு எதிரான போராட்டத்தில் மனிதன் தோல்வி அடைந்தே வந்தார். அவ்வாறு தோல்வி அடைகின்ற பொழுது நிச்சயமாக மனிதன் உண்மையிலேயே தாங்கள் முகம் கொடுக்கின்ற அந்த இயற்கை அனர்த்தங்களா அல்லது மிருகங்களுடைய அனர்த்தங்களா அல்லது ஏரி அனர்த்தங்களா அல்லது தீக்குளிப்பா இவ்வாறான அனர்த்தத்திலிருந்து மனிதர்கள் கூட்டாக சேர்ந்து வாழ்ந்திருக்கின்ற அதனால் தான் ஆரம்பத்தில் என்னுடைய கூட்டு சமுதாயம் என்று கூறியிருக்கார்.
அப்ப அந்த கூட்டு சமுதாயத்திற்கு பிறகு முதலில் மிருகங்களை அண்டை வாழ்ந்தவர்கள் பிறகு இலை குலைகளை சாப்பிட்ட பிறகு அறுவடையாக அல்லது விவசாயமாக மாற்றம் அடைந்தது. அப்ப விவசாயமாக மாற்றம் அடைந்த பொழுது உலக ரீதியாகவும் எங்களுடைய மனித குல வரலாற்று ரீதியாகவும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மனிதன் கூட்டாக வாழ்ந்திருக்கின்றான், ஒன்றாக வாழ்ந்திருக்கின்றான், ஒன்றாக அறுவடை செய்திருக்கின்றான், ஒன்றாக அதை விழாவை கொண்டாடிருக்கின்றான், ஒன்றாக மாடுகளை பராமரித்திருக்கின்றான், ஒன்றாக தங்களுடைய அறுவடையை பங்கிட்டுக் கொண்டிருக்கின்றான் என்பது உண்மை. அப்ப அந்த வகையில் அவ்வாறான ஒரு நிகழ்வின் மூலமாக, இவ்வாறான நிகழ்வின் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது வேறு, உண்மையிலேயே இன்றைக்கு விவசாயம் என்பது அது யாராலையும் அசைக்க முடியாது. எந்த ஒரு அனர்த்தத்தின் மூலமாகவும் அதை ஒதுக்கி வைக்க முடியாத ஒரு நிகழ்வாகும். அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், முழு உலகமே கொரோனா தொற்றின் கீழ் பற்றி கொண்ட போது உண்மையிலேயே அதற்கு உண்மையிலேயே அன்றைக்கும் தேவைப்பட்டது வேறு எதுவுமில்லை, விவசாயம். அப்ப அதனால் விவசாயம் இன்றைக்கு அழிக்க முடியாத அழியாத ஒன்றாகும். அப்ப அந்த அழியா ஒன்றாக இருக்கின்ற விவசாயத்தை போற்றி புகழ்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் மேலும் மேலும் முன்னெடுக்க வேண்டும். இந்த விவசாயத்தினுடைய பெருமைகளை எங்களுடைய இளம் பிள்ளைகளுக்கு எடுத்துக் கூற வேண்டும். அதன் மூலமாக நாளைக்கு எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் முன்னெடுக்கின்ற அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது வறுமையை ஒழிக்கின்ற வேலை திட்டம். அப்ப அந்த வறுமையை ஒழிக்கின்ற வேலை திட்டத்தின் கீழ் உண்மையிலேயே விவசாயத்திற்கு முன்னுரிமை வழங்கப்படும். அந்த விவசாயத்தில் ஈடுபடுகின்றவர்களுக்கு மேலும் ஊக்குவிப்பு வழங்கப்படும். அந்த ஊக்குவிப்பின் மூலமாக அவர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை பெறுவதற்கான அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த விவசாய மக்கள் மத்தியில் இருக்கின்ற வறுமையை ஒழிப்பதற்கான கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற நடவடிக்கை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுக்கிறது. அவ்வாறான நடவடிக்கையின் மூலமாக நாளைக்கு இந்த நாட்டை இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையை விட வேறொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளுக்கு இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு அடித்தளமிட்டிருக்கிறோம். அந்த அடித்தளமிட்டதனுடைய பிரதானமான விளைவுதான் வேறு எதுவுமல்ல, எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமாகும். அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் ஒன்று இன்றைக்கு வறுமை ஒழிக்கின்ற வேலை, அதே போன்று இரண்டாவதாக டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலை முழு நாட்டையே, அதே போன்று மறுபுறத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா. அப்ப ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால், எமது நாட்டை இன்றைக்கு தொழில் மயமாக்க வேண்டிய தேவை. எங்களுடைய விவசாயத்தையும் தொழில் முயற்சி அல்லது தொழில் மயமாக்குகின்ற கைத்தொழில் மயமாக்குகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு நவீன தொழில்துறைகளை உருவாக்கி வருகிறது. நவீன தொழில்துறையின் மூலமாக எங்களுடைய விவசாயத்தை இதை விட ஒரு லாபகரமான அல்லது வேறு விதமான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் அந்த வகையில் அவ்வாறான ஒரு நவீன விவசாயத்தை நோக்கி, விவசாய கைத்தொழில் மயமாக்குவதை நோக்கி செல்லுகின்ற பயணத்தில் இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது, எனக்கும் பெருமையாக இருக்கின்றது. சுழிபுரம் பிரதேசத்தில் வாழுகின்ற விவசாயிகள், இங்கிருக்கின்ற மக்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து தாங்களால் பயிரிடப்பட்டவைகளை இன்றைக்கு அறுவடை செய்வதற்காக அறுவடை விழாவினை நடாத்துகின்றார்கள் என்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த செயற்பாடுகள் மூலமாக எங்களுடைய சமூகத்தில், எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற
பொன்னிற நெற்கதிர்கள் அறுவடைக்காக காத்திருக்கின்ற இந்த நிகழ்வில் இப்பொழுது மிக வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த நிகழ்விலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தமை இங்கே ஒரு சிறப்பு நிகழ்வாக இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கதிர்கள் முற்றி இன்னும் கொஞ்ச நாட்களிலே இந்த மக்களின் அடிப்படை தேவையான உணவை பூர்த்தி செய்ய காத்திருக்கின்றது. இதுதான் யாழ்ப்பாணத்தின் சிறப்பு. இதுதான் யாழ் மண்ணின் மிக மேன்மையான ஒரு நிகழ்வு. இப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய இப்பிரதேச மக்களுக்கு நன்றியை கூறி இந்த காட்சி அமைப்பை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம்.
வாகனத்தை பவுசரில் கல்லெடுத்திருக்கிறார்கள். முன்னைய காலத்திலே, தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே கல்லெடுத்து அங்கே ஸ்பீட் உற்பத்தி செய்திருக்கிறார்கள். இன்று நாங்கள் ஸ்பீட் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். எமது பிரதேசத்தில் சிறந்த கல் இருக்கிறது. இப்ப உலகத்தில் எடுத்துக்கொண்டால் இரசாயனம் இல்லாத ஒரு சிறந்த குடிபானமாக கள்ளை நாங்கள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தும் போது எமது கள் போட்டில் உலகத்துக்கு தரம் உயர்ந்திருக்கிறது என்று கேட்கின்றனர். ஆனால் இன்று எடுத்துக்கொண்டால் எமது பனை வளங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது. பேரளவில் இருக்கிறது, அதிலிருந்து பயனை பெறுவதில்லை. எமது அரசாங்கம் கண்டிப்பாக இதையும் ஊக்கப்படுத்த போகிறது. ஏனென்றால் முன்னைய காலத்தில் எடுத்துக்கொண்டால்
என்ன நினைக்கிறாங்க? நல்லா மூலமாக முகம் தெரியல. அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு ஆட்களை அட்ஜஸ்ட் பண்ணி.
நீங்க அவ, அவ. சரி. இங்க பாருங்க. இங்க பாருங்க. சரி. அப்படியே.
அங்கால போயிடு. கிட்ட போகக்கூடாது.